டிபேட்டுக்கு நல்வரவு. இன்னைக்கு நாம வந்து ரெண்டு பெரிய ஞானிகள், கௌதம புத்தர் அப்புறம் பகவான் ரமண மகரிஷி, அவங்களோட முக்கியமான சில கருத்துக்கள் எப்படி ம், ஒன்னோட ஒண்ணு மோதுதுன்னு கொஞ்சம் ஆழமா பார்க்க போறோம். குறிப்பா நம்ம படுற கஷ்டத்துக்கு உண்மையான காரணம் என்ன, உண்மையிலேயே நிரந்தரமான நான்னு ஒண்ணு இருக்கா இல்லையா, அப்புறம் இந்த கஷ்டத்திலேந்து வெளியே வர்றதுக்கு எப்படி சொல்றது, படிப்படியா போகணுமா இல்ல ஒரே அடியா போக முடியுமா, இதுல அவங்க பார்வை வந்து ரொம்பவே வேறுபடுது. இத பத்தி தான் இன்னைக்கு கொஞ்சம் தீவிரமா அலச போறோம்.
ஆமா, இது ரொம்ப அடிப்படையான ஒரு கேள்வி. மனுஷனோட துக்கத்துக்கு மூலம் எது, அதுல இருந்து தப்பிக்க வழி என்னங்கிறதுல புத்தரும் ரமணரும் சொல்றது வந்து கிட்டத்தட்ட எதிரெதிர் திசைகள்ல இருக்குன்னு சொல்லலாம். அவங்க அணுகுமுறையில இருக்கிற அந்த ஆழமான முரண்பாடுகளை நம்ம கொஞ்சம் தோண்டி எடுக்கணும். நாம பேசுறதுக்கு ஆதாரம் இந்த ரெண்டு பேருடைய போதனைகளையும் அதுக்கு நடுவுல இருக்கிற தத்துவ வேறுபாடுகளையும் அலசுற மூல உரைதான் இல்லையா?
ஆமா, இந்த விவாதத்துல நான் ரமணரோட கருத்தை எடுத்து வைக்கிறேன். நம்ம எல்லா கஷ்டத்துக்கும் ஆணிவேர் நாம நான்னு தப்பா நினைக்கிற அந்த அகங்காரம்தான். நான் யாருன்னு நேரா விசாரிக்கிறது தான் விடுதலைக்கு ஒரே வழி. உண்மை பொருள்ங்கிறது வந்து நிரந்தரமான முழுமையான ஆத்மன்.
சரி, நான் புத்தரோட பார்வைய முன்வைக்கிறேன். நம்ம துன்பத்துக்கு காரணம் அடங்காத ஆசை, பற்றுதல், அதாவது திருஷ்ணை. நிலையான ஆத்மன்னு ஒண்ணும் கிடையாது. நம்ம பார்க்கறது எல்லாமே மாறிட்டே இருக்கிற கூறுகளோட, அதாவது கந்தங்களோட ஒரு தொகுப்பு தான். இதுதான் அனாத்மன். ஒழுக்கம், மனக்கட்டுப்பாடு, ஞானம்னு படிப்படியா போற ஆரிய என் வழி பாதை மூலமா அடையற நிர்வாணம் தான் உண்மையான விடுதலை. சரி, முதல்ல புத்தர் என்ன சொல்றாருன்னு கொஞ்சம் விரிவா பார்ப்போம். எல்லா விதமான துன்பத்துக்கும் இந்த பிறவி சுழற்சிக்கும் மூல காரணம் என்னன்னா, நம்ம அறியாமையால வர்ற அடங்காத ஆசையும் பற்றுதலும் தான். பாலி மொழியில தன்னா, சமஸ்கிருதத்துல திருஷ்ணைன்னு சொல்லுவாங்க. அப்படின்னா தாகம். எது மேல தாகம்? நிலையே இல்லாத இந்த உடல், உணர்ச்சிகள், பொருட்கள் மேல நாம வந்து ஒரு பற்று வைக்கிறோம். இந்த பற்று தான் நம்மள திரும்ப திரும்ப பிறந்து கஷ்டப்பட வைக்குது. நாம நான்னு நினைக்கிறோமே, அது கூட வெறும் அஞ்சு விஷயங்களோட, அதாவது உடல், உணர்வு, குறிப்பு, எண்ணங்கள், உணர்வு நிலை. இதுதான் பஞ்சகந்தங்கள்னு சொல்றது. ஒரு கூட்டு தான். இதுல எதுவுமே நிரந்தரமான சாரமான ஆத்மா கிடையாது. இதுதான் அனாத்மன், ஆன்மா இல்லைங்கிற கோட்பாடு. இத சரியா புரிஞ்சுகிட்டு நாலு உண்மைகளை, நான்கு பேருண்மைகளை உணர்ந்து ஆசைய ஒழிச்சு ஒழுக்கம், தியானம், ஞானம்னு எட்டு வழிகளை, அதாவது ஆரிய அஷ்டாங்க மார்க்கத்தை பின்பற்றினா கொஞ்சம் கொஞ்சமா மனசுல இருக்கிற அழுக்க நீக்கி துக்கத்திலிருந்து முழுசா விடுபட்டு வார்த்தையால சொல்ல முடியாத ஒரு அமைதி நிலைய, நிர்வாணத்தை அடையலாம். இது ரொம்ப நடைமுறைக்கு ஏற்ற எல்லாரும் போகக்கூடிய ஒரு படிப்படியான பாதை.
நீங்க சொல்றது ஒரு தெளிவான கட்டமைப்பு தான். ஆமா. ஆனா ரமணர் இத முற்றிலும் வேற மாதிரி பாக்குறாரு. கஷ்டத்துக்கு காரணம் ஆசைன்னு சொல்றீங்க.
சரி, என்னோட முதல் கேள்வி, அந்த ஆசை யாருக்கு வருது? எனக்கு ஆசை வருதுன்னு தானே நாம சொல்றோம். அப்போ அந்த நான் யாரு? ஆசை எங்கிருந்து கிளம்புதுன்னு கொஞ்சம் தோண்டி பார்த்தா கடைசில அது வந்து நாங்கிற ஒரு தனிப்பட்ட நினைப்புல, அதாவது அகங்காரத்துல போய் நிக்கும். இந்த அகங்காரம் தான் எல்லா பிரச்சனைக்கும் மூலன்னு ரமணர் சொல்றார். இத விட்டுட்டு ஆசைய மட்டும் கட்டுப்படுத்துறது, அது எப்படி சொல்றது, மரத்தோட கிளைய வெட்டிட்டு வேற அப்படியே விடுற மாதிரி தான். நான் யாருன்னு நேரா நமக்குள்ளேயே கேள்வி கேட்டு இந்த நாங்கிற எண்ணம் எங்கிருந்து வருதுன்னு கண்டுபிடிச்சா அந்த மூலத்திலேயே அதை அழிச்சிடலாம். இதுதான் நேரடி வழி. நீங்க சொன்ன அந்த அஞ்சு கந்தங்களும் நான் இல்லைன்னு ரமணரும் சொல்றார். அதுல மாற்று கருத்து இல்ல. ஆனா அது மட்டும்தான் இருக்குன்னு சொல்லல. நல்லா யோசிச்சு பாருங்களேன். நாம தூங்கும்போது நான் காலையில எந்திரிச்சதும் நான் நல்லா தூங்கினேன்னு ஒரு அனுபவம் நமக்கு இருக்கே, அந்த அனுபவம் யாருக்கு?
ஆழ்ந்த தூக்கத்துல
அந்த மாறாத எல்லாத்துக்கும் சாட்சியா இருக்கிற ஒரு தூய உணர்வு இருக்கே, அதுதான் உண்மையான நான், அதுதான் ஆத்மன். அது வந்து ஒண்ணுமில்லாத சூனியம் இல்ல, அது பூரணம், முழுமை. விடுதலைங்கிறது நம்ம புதுசா அடைய வேண்டியதில்ல, அது நம்மளோட இயல்பான நிலை, சகஜஸ்திதி. நாம கட்டுப்பட்டிருக்கோம்னு தப்பா நினைக்கிறத தூக்கி எறியறது தான் ஞானம். வேற புடுங்காம கிளைய வெட்டுறதுல என்ன பிரயோஜனம் இல்லையா?
ம் நீங்க ஆசைக்கு மூலம் அகந்தைன்னு சொல்றீங்க. ஆனா புத்தரோட நான்கு பேருண்மைகள் ரொம்ப நேரடியா அழுத்தமா சொல்லுது, துக்கத்தோட காரணம் திருஷ்ணை தான். அதாவது ஆசை, தாகம், பற்றுதல். இந்த உலகத்துல எல்லாமே மாறிட்டே இருக்கு. இதுதான் அனித்தியம். இதை நாம சரியா புரிஞ்சுக்காததால நிலையற்ற விஷயங்கள் மேல நம்ம உடல், உணர்ச்சி, பொருள்கள் மேல பற்று வைக்கிறோம். அந்த பற்று தான் துக்கத்தை கொண்டு வருது. சிம்பிள். உடல் மாறும், உணர்ச்சி மாறும், எண்ணம் மாறும். இதுல எதையாவது நான் என்னுடையதுன்னு கெட்டியா பிடிச்சுக்கிட்டா அது மாறும்போதோ அழியும் போதோ நமக்கு வலிக்குது, கஷ்டம் வருது. அதனால அந்த ஆசையை, அந்த பற்ற வேரோட அறுக்கிறது தான் வழி. நீங்க சொல்ற அகங்காரம் கூட இந்த அஞ்சு கந்தங்களோட ஒரு செயல்பாடு தானே தவிர அது தனிப்பட்ட ஒரு மூலப்பொருள் இல்லைன்னு புத்தர் பார்வை சொல்லும். நிலையற்றவை மேல இருக்கிற பற்ற விட்டாலே அகங்காரமும் தானா பலமிழந்துடும். ஆசைய நேரடியா எதிர்கொள்றது தான் புத்தரோட வழி. அகந்தைய தேடி போறது அது வந்து இல்லாத உன்னை தேடுற மாதிரி ஆயிடாதா? அதுதான் என்னோட கேள்வி. பற்று துக்கத்தை தருதுன்னு நான் ஒத்துக்கிறேன், அதுல சந்தேகமே இல்ல. ஆனா மறுபடியும் அதே கேள்விதான். அந்த பற்று யாருக்கு வருது? ஆசை யாருக்கு வருது? எனக்குன்னு தானே பதில் வருது. அந்த நான் யாருங்கிறது தான் இங்க அடிப்படையான தவிர்க்க முடியாத கேள்வியா நிக்குது. அந்த நானுங்கிற நினைப்பு, அந்த அகந்தை உணர்வு தான் எல்லா பற்றுக்கும் எல்லா ஆசைக்கும் மூலம்னு நான் சொல்றேன். நீங்க மரத்தோட இலை கிளை மாதிரி இருக்கிற ஆசைகளை பத்தி பேசுறீங்க. நானும் அந்த மரத்தோட வேரான அகந்தைய பத்தி பேசுறேன். வேரை வெட்டாம கிளைகளை மட்டும் வெட்டிட்டே இருந்தா மரம் திரும்ப திரும்ப தழைச்சிட்டே தான் இருக்கும். ஆசைகளுக்கு கணக்கே இல்ல. ஒன்னொன்னா எப்படி அழிக்கிறது? அது சாத்தியமா? ஆனா ஆசைப்படுற அந்த நானுங்கிற எண்ணத்தோட மூலத்தை நான் யார்னு விசாரிச்சு கண்டுபிடிச்சா அகந்தை தானா கரைஞ்சிடும். அகந்தை போயிட்டா அதோட வெளிப்பாடான ஆசையும் பற்றும் தானா காணாம போயிடும்.
இது மூலத்தையே தாக்குற நேரடி முறை. இதுல இல்லாத ஒன்ன தேடல, எல்லாத்துக்கும் காரணமான உண்மையில இருக்கிற ஒன்ன நேரடியா சந்திக்கிறோம்.
மானா பாக்குறீங்க. புத்தர் அத அடியோடு மறுக்கிறார். நான்னு நாம சொல்றது வெறும் உடல், உணர்வுகள், வேதனை, அறிதல், சஞ்சை, மன உருவாக்கங்கள், சங்காரங்கள், உணர்வு நிலை, விஞ்ஞானம், இந்த அஞ்சு கந்தங்களோட ஒரு கூட்டுச் சேர்க்கை, அவ்வளவுதான். இது எல்லாமே ஒவ்வொரு நொடியும் மாறிக்கிட்டே இருக்கு. நீங்களே ஒத்துக்கிட்டீங்க. இதுல எதுவுமே நிரந்தரமான நான் இல்ல, நிலையான ஆத்மா இல்ல. இதை எப்படி புரிஞ்சுக்கணும்னா, ஒரு ஆத்து ஓட்டத்தை பாருங்க. ஓட்டம் இருக்கு, தண்ணி ஓடிட்டே இருக்கு, மாறிக்கிட்டே இருக்கு. ஆனா நிரந்தரமா ஆறுன்னு ஒரு பொருள் அங்க இருக்கா? இல்லையே. அது மாதிரிதான் இந்த கந்தங்களோட ஓட்டம் இருக்கு, ஆனா அதுக்கு பின்னாடி ஒளிஞ்சுகிட்டு இருக்கிற மாதிரி ஒரு நிலையான ஆன்மா கிடையாது. இதுதான் அனாத்மன் கோட்பாடு. ஆக்சுவலா இல்லாத ஒன்ன, அதாவது ஆத்மாவை தேடிட்டு இருக்கிறது ஒரு வீண் வேலை. இந்த அஞ்சு கந்தங்களும் நிலை இல்லாதவை. இதுல நான்னு புடிச்சுக்க எதுவுமே இல்லேன்னு உணர்றது தான் உண்மையான ஞானம்.
நீங்க சொல்றதுல ஒரு பகுதி சரிதான். இந்த அஞ்சு கந்தங்களும் உண்மையான நான் இல்ல, அவை மாறிட்டே இருக்கு. கரெக்ட். ஆனா இது மட்டும்தான் இருக்கு, வேற எதுவும் இல்லைன்னு சொல்றதத்தான் என்னால ஏத்துக்க முடியல. திரும்பவும் அந்த தூக்க உதாரணத்துக்கு வர்றேன். நல்லா ஆழ்ந்த தூக்கத்துல உடம்பு தெரியுதா? இல்ல. மனசு? இல்ல. எண்ணம்? இல்ல. ஐம்புலன் வேலை செய்தா? இல்ல. இந்த அஞ்சு கந்தங்களும் அங்க செயலற்று கிடக்கு. ஆனா காலையில எழுந்ததும் நாம என்ன சொல்றோம்? நான் நல்லா தூங்கினேன்னு சொல்றோமா இல்லையா? அப்போ தூக்கத்துல இந்த கந்தங்கள் இல்லாம இருந்த போதும் அந்த அனுபவத்தை பதிவு செஞ்சது யாரு? அந்த அனுபவத்துக்கு சாட்சியா இருந்தது யாரு? அது நிச்சயம் இந்த அஞ்சு கந்தங்களுக்கும் அப்பாற்பட்ட ஒரு அடிப்படை உணர்வு தானே. இது நான் இல்ல, இது நான் இல்லன்னு, அதாவது நேத்தி நேத்தி வழிமுறை மாதிரி எல்லாத்தையும் கழிச்சிட்டே போனா கடைசியில எஞ்சி நிக்கிற அந்த சாட்சி பொருள் தான் உண்மையான நான். அதுதான் ஆத்மன். அது இல்லாத பொருள் இல்ல, அதுதான் எப்பவும் இருக்கிற பொருள். அது சூனியம் கிடையாதுங்க, அது பூரணம், குறைவற்ற முழுமை. இல்லாத ஒன்ன தேடல, இருக்கிற ஒன்ன உணர்றது தான் விஷயம்.
சரி சரி, இப்போ பாதைக்கு வருவோம். ஆத்மனா அனாத்மனான்னு இப்படி தத்துவம் பேசுறதை விட நடைமுறை ரொம்ப முக்கியங்கிறது புத்தரோட கருத்து. ஒரு உதாரணம் சொல்லுவாங்க. உடம்புல விஷ அம்பு பாஞ்ச ஒருத்தன் இருக்கான். அவன் முதல்ல அம்ப புடுங்கணுமா, இல்ல அந்த அம்பை எய்தவன் யாரு, அவன் எந்த சாதி, அம்பு எந்த மரத்துல செஞ்சதுன்னு ஆராய்ச்சி பண்ணணுமா? முதல்ல அம்ப புடுங்கணும் இல்லையா? அது மாதிரி துக்கத்துல கிடக்கிறவனுக்கு உடனடி தேவை அதுல இருந்து விடுபடுற வழி. அதுக்கு தான் புத்தர் ஆரிய அஷ்டாங்க மார்க்கத்தை எட்டு உறுப்புகளை கொண்ட வழிய சொன்னார். சரியான பார்வை, சரியான நோக்கம், சரியான பேச்சு, சரியான செயல், சரியான வாழ்க்கை முறை, சரியான முயற்சி, சரியான கவனம், சரியான தியானம். இந்த எட்டு வழிகளும் வந்து படிப்படியா நம்ம மனசுல இருக்கிற ஆசை, கோவம், அறியாமைங்கிற அழுக்குகளை நீக்கி ஒழுக்கம், சீலம், மன ஒருமைப்பாடு, சமாதி, உண்மையான அறிவு, பிரக்ஞா, இது எல்லாத்தையும் வளர்த்து கடைசியில நிர்வாணத்தை அடைய உதவுது. இது யார் வேணா பின்பற்றக்கூடிய பாதுகாப்பான படிப்படியான பாதை.
ஆத்துல இறங்குறதுக்கு படித்துற மாதிரி ஒவ்வொரு படியா ஏறி போகலாம். இது ரொம்ப பிராக்டிக்கல் அப்ரோச்.
பாதை வேணுங்கிறீங்க. நான் கேக்குறேன், நாம ஏற்கனவே இருக்கிற நிலையை அடையறதுக்கு எதுக்கு ஒரு பாதை? நீங்க இப்போ சென்னையில இருக்கீங்கன்னா சென்னைக்கு எப்படி போறதுன்னு வழி கேப்பீங்களா? இல்லையே. அது மாதிரி விடுதலைங்கிறது நம்மளோட இயல்பான நிலை. நாம எப்பவுமே அதுவாதான் இருக்கோம். நான் கஷ்டப்படுறேன், நான் கட்டுப்பட்டிருக்கேன், எனக்கு விடுதலை வேணுங்கிற அந்த நினைப்புகள் தான் அந்த இயல்பு நிலைய நம்ம கிட்ட இருந்து மறைக்குது. இந்த நினைப்பெல்லாம் யாருக்கு வருது? மறுபடியும் எனக்கு. அந்த நான் யாரு? இந்த ஒரே ஒரு கேள்விய நான் யார் தீவிரமா உள்ளுக்குள்ளேயே கேட்டுக்கிட்டே இருந்தா மனசோட மூளை என்னன்னு தெரியும். மனசுனா என்ன? நினைப்புகளோட ஒரு குப்பை. அதுல முதல் நினைப்பு எது? நான்கிற நினைப்பு. மத்த எல்லா நினைப்பும் இத பிடிச்சுக்கிட்டு தான் வருது. அந்த மூல நினைப்பான நானையே கேள்வி கேட்கும்போது அது தானா கரைஞ்சு போகும். மற்ற பயிற்சிகள் தியானமெல்லாம் மனச கட்டுப்படுத்தலாம், அமைதிப்படுத்தலாம். ஆனாங்கிற விசாரணை மனசுங்கிற திருடனையே போலீஸாக்கி அவனே அவன் எங்கிருந்து வர்றான்னு கண்டுபிடிக்க சொல்ற மாதிரி. இது மனச அடக்கறது இல்ல, மனசைய அழிக்கிற நேரடி வழி, முளத்தைய தாக்குறது. இதுக்கு எதுக்கு படிப்படியா போகணும்? இது ரொம்ப டைரக்ட்.
அப்போ அந்த இறுதி நிலையை பத்தி கொஞ்சம் பேசுவோம். புத்த வழியில அந்த எட்டு பாதையில போய் எல்லா ஆசை, பற்று, அறியாமையெல்லாம் மொத்தமா போன நிலை தான் நிர்வாணம். நிர்வாணம்னா எப்படி சொல்றது, அணைஞ்சு போனதுன்னு அர்த்தம். எது அணைஞ்சு போச்சு? ஆசை, கோபம், அறியாமைங்கிற அந்த நெருப்பு அணைஞ்சு போன நிலை. அதுல எந்த நினைவும் இருக்காது. அது வந்து வார்த்தையால விவரிக்க முடியாத ஒரு உச்சக்கட்ட அமைதி நிலை. அங்க நாங்கிற தனிப்பட்ட உணர்வு கிடையாது. அது எதையும் புடிச்சிக்க முடியாத ஒரு நிலை. அதனால சில சமயம் அதை சூனியம் அல்லது வெறுமைன்னு சொல்றாங்க. ஆனா அது ஒண்ணும் இல்லாம போறதில்ல, அது விவரிக்க முடியாத ஒரு அமைதி, தணல் அணைஞ்ச மாதிரி ஒரு சாந்தம்.
அது நேரத்துக்கோ இடத்துக்கோ கட்டுப்படாத எல்லையே இல்லாத தூய்மையான உணர்வு நிலை. அதுதான் சகஜஸ்திதி, இயல்பான நிலை. இதை நாம புதுசா அடைய வேண்டியதில்லை, ஏன்னா நாம எப்பவும் அதுவா தான் இருக்கோம். அந்த உண்மையை உணர்றது தான் ஞானம். அந்த நான்கிற சின்ன எல்லை கரைஞ்சதுக்கு அப்புறம் இருக்கிறது வெறுமை இல்லை, அது பூரண முழுமை. அங்க பிடிச்சிக்க எதுவும் தேவையில்லை, ஏன்னா அதுவே எல்லாம். அதை மௌனம்னு சொல்லலாம். அந்த மௌனத்துல கேள்வியும் இல்ல, பதிலும் இல்ல. அதுதான் கடைசி உண்மை. இது அணைஞ்ச தணல் இல்ல, இது எப்பவும் பிரகாசிக்கிற சூரியன் மாதிரி.
ஆக நம்ம விவாதத்தோட இறுதியில பார்க்கும்போது இந்த ரெண்டு பெரிய ஞானிகளோட பார்வையில இருக்கிற முக்கியமான வேறுபாடுகள் நல்லா தெரியுது இல்லையா? புத்தரோட போதனை துக்கத்துக்கு காரணம் திருஷ்ணை, அதாவது ஆசை, உண்மை நிலை அனாத்மன், ஆன்மா இல்லை. பாதை வந்து ஆரிய அஷ்டாங்க மார்க்கம், படிப்படியான ஒழுக்க பாதை, இலக்கு நிர்வாணம், அமைதி நிலைன்னு சொல்லுது.
அதே நேரத்துல ரமணரோட உபதேசம் துக்கத்துக்கு மூலம் அகங்காரம், நான்கிற எண்ணம், உண்மை நிலை பூரணமான ஆத்மன்.
பாதை நான் யார்க்கிற நேரடி விசாரணை. இலக்கு சகஜஸ்திதி, இயல்பான முழுமையான நிலைன்னு காட்டுது.
குறிப்பா அந்த உண்மை பொருள் ஒரு நிலையான ஆன்மாவா ஆத்மனா, இல்ல மாறிட்டே இருக்கிற கூறுகளோட தொகுப்பா அனாத்மனாங்கிறதுலயும், விடுதலைக்கான பாதை படிப்படியானதா இல்ல நேரடியானதாங்கிறதுலயும் இருக்கிற முரண்பாடு ரொம்ப அடிப்படையானது. அது இன்னைக்கும் தீவிரமா விவாதிக்கப்படுது. கடைசியில அடையிற நிலை பத்தின விளக்கத்துல கூட நிர்வாணத்தோட அமைதி, சகஜஸ்திதியோட பூரண மௌனம் மேலோட்டமா பார்த்தா ஒரு ஒற்றுமை மாதிரி தெரிஞ்சாலும் ஒரு அடிப்படை வேறுபாடு இருக்குன்னே சொல்லணும். ஒன்னு வந்து எரிஞ்சதெல்லாம் அடங்குன ஒரு அமைதி, இன்னொன்னு இயல்பாவே இருக்கிற ஒரு முழுமை.
ஆமா, உண்மைதான். இந்த வேறுபாடுகள் ஒரு பக்கம் இருந்தாலும் ஒரு விஷயத்த இப்படி பல கோணங்கள்ல இருந்து பாக்குறது அது வந்து நம்ம புரிதல நிச்சயம் ஆழமாக்குது. இந்த ரெண்டு பேருடைய போதலைகளையும் இப்படி ஒப்பிட்டு பார்க்கும்போது மனுஷனோட இருப்பு, அவனோட கஷ்டம், அதிலிருந்து விடுபடுறது பத்தின ரொம்ப ஆழமான கேள்விகளை நாம சந்திக்கிறோம். நாம விவாதத்துக்கு எடுத்துக்கிட்ட மூல உரையில இன்னும் ஆழமா யோசிக்கிறதுக்கும் ஆராயறதுக்கும் நிறைய விஷயங்கள் இருக்குன்னு தோணுது.
கடைசியா, யார் சொன்னது சரி, யார் தப்புன்னோ அல்லது யார் ஜெயிச்சாங்கன்னோ சொல்றது நம்ம நோக்கம் கிடையாது. புத்தரும் ரமணரும் அவங்கவங்க அனுபவத்துல கண்ட உண்மைய அவங்கவங்க வழியில சொல்லியிருக்காங்க.
அவங்க காட்டின நிலா ஒன்னா இருக்கலாம், ஆனா அவங்க காட்டின விரல்கள் வேற வேற மாதிரி இருக்கு. இந்த விவாதம் கேக்குறவங்கள அவங்கவங்க இயல்புக்கும் தேடலுக்கும் ஏத்த மாதிரி சிந்திக்க வைக்கும், அவங்களோட சொந்த முடிவுக்கு வர தூண்டும்னு நம்புறோம். அந்த மௌனத்தை நோக்கிய பயணத்துல ஒவ்வொரு பாதையும் தனித்துவமானதுதான், இல்லையா?